SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. So T N P S C group two and group two ஏக்கு அப்ளை பண்ணும்போது சில சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. நான் சொல்கிற சில விஷயங்களை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே, இந்த இந்த விஷயம்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுல ஒரு கிளியராக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் மெயினாக நம்ம என்ன கொடுத்துருப்போம்னா ஆதார் லிங்க் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் டென்த்து மார்க் ஷீட்டோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம், ஜாதி சான்றிதழுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். இப்போ அங்கே என்ன டவுட் வருதுன்னா, ஜாதி சான்றிதழுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கும்போது நம்ம பழைய அட்டை இருக்கும், பழைய அட்டை இருக்கும் நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் கியூஆர் கோடு வச்சு ஃபோட்டோ வச்சு வரும், பழைய அட்டையும் வந்திருக்கும். ஸோ அது கொடுக்கலாமா இது கொடுக்கலாமான்னு வரும்போது ரெண்டில் எது வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் ஏதாவது ஒன்றை கொடுங்க. ஒன்று புது கியூஆர் கோடு உள்ளதை நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் அதான் இருக்கணும், அப்ளை பண்ணுற இடத்துலையும் அதான் இருக்கணும். இல்லை சார், நான் ஆல்ரெடி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் முன்னாடியே பண்ணியிருப்போம், பழைய அட்டை தான் கொடுத்துருக்கேன்னா இங்கேயும் அந்த பழைய அட்டை கண்டிப்பாக இருக்கணும். கையில் எதை கொடுக்குறீங்களோ அது கண்டிப்பாக இருக்கணும்ல, அப்போ அதை கொடுங்க. ரெண்டுமே செல்லும் தான், கட்டாயம் புதுசு தான் வேணும் அப்படின்னு எதுவும் சொல்லலை, ரெண்டுமே ஓகே தான் உங்களுக்கு ஜாதி சான்றிதழை பொறுத்தளவுக்கு. டென்த்து மார்க் ஷீட்டு கொடுத்துருப்பீங்க, இது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கானது. உள்ளே ஓப்பன் ஆனோடனே ரெனுவல் டேட்டு செக் பண்ணிக்காங்க. கீழே நீங்கள் உள்ள யூசர் நேமும் பாஸ்வேர்டு போட்டு உள்ளே போனோன்னையே, இப்போ புதுசாக பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பண்ணியிருக்கிறவங்களுக்கு அது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெனுவல் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கீழே செக் பண்ணுங்கள். அப்படி ரெனுவல் ஆகலைன்னா டக்குன்னு ஃபீஸ் பேமெண்ட் பண்ணி ரெனுவல் பண்ணிக்கலாம். இது ஒரு சந்தேகம் இருக்கும் எல்லாருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த தவறு பண்ணிடக்கூடாதுன்னா இந்த ஃபோட்டோ சைனில் தான். கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் தான் டேட் இருக்கணும். இப்போ ஃபோட்டோ வந்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ரீசன்ட் ஃபோட்டோஸ்ன்னு கேட்குறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எடுத்த ஃபோட்டோ இருக்கும், அதில் டேட் மட்டும் எடிட் பண்ணி சில பேர் அப்லோட் பண்ணுறவங்களாம் இருக்கீங்க. அப்போ கிளியர் கட்டாக ரொம்ப ரீசெண்டாக இருக்கணும். அப்படி பண்ணுறதா இருந்தால் டேட் வந்து கால்ஃபருக்கு அப்புறம் டேட்டாக இருக்கணும். அதேமாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி டேட்டாக இருக்கணும். இப்போ உதாரணமாக நான் இன்றைக்கி ஒன்றாந்தேதி அப்ளை பண்ணுறேன்னு வச்சுக்கோங்கவே, நீங்கள் ஃபோட்டோவில் போய் மூணாந்தேதின்னு போட்டிங்கன்னா எப்படி மூணாந்தேதி ஃபோட்டோஸ் கொடுத்துருக்க முடியும்? சார் ஃபோட்டோவில் போய் செக் பண்ணவா சார் போகிறாங்க அப்படின்னா அங்கே கிடையாது. நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணும்போது கீழே ஒரு பாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அதில் டேட் கேட்கும். அதில் டேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு அடுத்த நாள் டேட் கொடுத்து பாருங்கள். அப்படி டேட் கொடுக்காதீங்கன்னே சொல்லும். அப்போ அது ஏன் சொல்லுதுன்னா அப்ளை பண்ணுற அன்னைக்கு டேட்டாக இருக்கலாம் அல்லது முன்னாடி டேட்டாக இருக்கலாம். இந்த ஃபோட்டோஸ் பொறுத்தளவுக்கு சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு? கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் இருக்கணும். இப்போ கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் இருக்கணும், அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஃபோட்டோங்கிறது அதானே, அது லாஜிக்காக அதானே. சைன் வந்து மாற்றி அப்லோட் பண்ணிடக்கூடாது. ப்ரௌசிங் சென்டரில் பண்ணும்போது போன தடவை குறைஞ்சது ஒரு இருபது டு முப்பது பேர் அதே கம்ப்ளைண்ட் தான் வந்துச்சு. அந்த ஃபோட்டோ சைன் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ரைட். ஸோ இது ஒரு அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பண்ணியிருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் என்னென்னா, இந்த டிகிரி கொடுக்குறதுல பிஎஸ்டிஎம்மில் நீங்கள் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் வரீங்களா டிகிரி இல்லைனா அந்த டிகிரியே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும்போது நாங்கள் எந்த டிகிரியை கொடுக்கணும், உங்களுக்கு பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் வருதுன்னா அந்த டிகிரியே கொடுங்க. நீங்கள் கட்டாயம் இந்த டிகிரி மட்டும் தான் கொடுக்கணும். இப்போ நான் இப்போ ஒரு பிபிஏ படிச்சிருக்கீங்க, இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கீங்க, பிஏ லிட்ரேச்சரும் படிச்சிருக்கீங்க, காலேஜில் கரஸில் கூட படிச்சிருக்கீங்கன்னா பிஏ லிட்ரேச்சருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுவும் ஒரு டிகிரி தானே. இப்போ ஒருவேளை பிபிஏவே உங்களுக்கு இல்லைன்னா அப்போ பிஏ லிட்ரேச்சர் தானே உங்களை காப்பாற்றும். அப்போ லிட்ரேச்சரே கொடுங்க, ஒன்றும் தவறு இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு எதை ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க, U G one U G two, P G one P G two ரெண்டு ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எதை ஃபஸ்ட்டு கொடுத்தாலும் சரி, எதை செகண்ட் கொடுத்தாலும் சரி, மெயினாக பிஎஸ்டிஎம்க்கு அங்கே தனியாக கேட்கும்போது எஸ் அப்படின்னு கொடுக்கும்போது பிஎஸ்டிஎம்மில் ஒன்றாவதுலேருந்து டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் இருக்கா, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்காமல் போது அப்ளை பண்ணிக்கிறேன் அதுக்கப்புறம் போய் வாங்கிக்கிறேன்னா அந்த டேட்டு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். டேட்டு முன்கூட்டியே கொடுக்கணுங்கிறக்காக பி அது பிஎஸ்டிஎம் வாங்கிட்டு தான் இது பண்ணணும். அதே பிஎஸ்டிஎம்மில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நியூ ஃபார்மெட்டில் வாங்கணும், பழைய ஃபார்மெட்டில் வாங்கக்கூடாது. நியூ ஃபார்மெட்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் கூட அந்த ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்டூடெண்ட் டவுட் கேட்டிருந்தாங்க. இப்போ எப்படின்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இங்கிலீஷில் கையெழுத்து வாங்கலை அவங்க, கீழே வந்து தமிழில் கையெழுத்து வாங்கியிருந்தாங்க. இது ஓகேவா சார்ன்னு இருந்தாங்க. நீங்கள் மேலேயும் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது தான். டேட்டு வந்து ரெண்டு இடத்துலையும் சேமாக தான் இருக்கணும். முன்கூட்டியே இந்த மாதிரி இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் வாங்கி வச்சுட்டா தான் அந்த பிஎஸ்டிஎம் கரெக்டானது. இப்போ நான் கரஸில் பண்ணேன் சார் அப்படின்னா நீங்கள் அந்த யூனிவர்சிட்டிக்கு பேமெண்ட் பண்ணி அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கலாம். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கு இப்போ நேற்று ஒரு ஸ்டூடெண்ட் பேசினாங்க, அப்ளை பண்ணியிருக்கேன் சார், வித்தின் நாலு நாளில் வந்துடும், வந்த பின்னாடி அப்ளை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த பிஎஸ்டிஎம் பொறுத்தளவுக்கு நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணுறது நல்லது. அதாவது தமிழ் வழியில் படிச்சிருந்தா. சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பிகாம் படிச்சிருப்பாங்க, அதில் ஒரு பேப்பர் மட்டும் தமிழ் வந்திருக்கும், ஒரே ஒரு பேப்பர். அப்போ நம்மளும் எலிஜிபிளானால் அது கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க தமிழில் படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த பிஎஸ்டிஎம், ரைட்டாப்பா? அது ஒன்றாவதுலேருந்து இப்போ நான் ஒரு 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 ஒன்றாவதுலேருந்து ஒன்றாவது ரெண்டாவது மட்டும் நான் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் தமிழ் மீடியம் படித்தா கூட அது எலிஜிபிள் வர மாட்டேங்குது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பித்து அந்த டிகிரி வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் இந்த பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சில தவறுகள் வந்து பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் சூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஐ ஐ பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஒன் செகண்ட் இருங்க, இந்த இதை சொல்லிடுறேன். ஆ இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இதில் வந்து என்னென்னா இப்போ டிகிரி இன் காமர்ஸ்னால் நீங்கள் பிகாம் படிச்சிருப்பீங்க. இப்போ பிகாம் படிச்சிருந்தாலும் சரி, பிகாம் சிஏ படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் டிகிரி இன் காமர்ஸ்னு கொடுக்கலாம். டிப்ளமோ இன் காமர்ஸ் படிச்சா டிப்ளமோ இன் காமர்ஸ் கொடுக்கலாம். நீங்கள் இதில் வந்து வித்துங்கிற வார்த்தை அண்டுங்கிற வார்த்தையெல்லாம் பார்க்கணும். இப்போ எம்காம்னு வச்சுக்கோங்க, இவங்க பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் போய் பாருங்கள், எம்காம் வித்து கோஆப்ரேட்டிவ்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வெறும் எம்காம் படிச்சிருப்பீங்க, கோஆப்ரேட்டிவ் சேர்ந்து படிச்சிருக்க மாட்டீங்க. எம்காம் கோஆப்ரேட்டிவ்னு ஒரு கோர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த லிஸ்ட்டு பார்க்கும்போது அவங்கவுங்க சைடு பார்த்து கொடுங்க. பார்த்து கொடுக்குறது தான் கரெக்டானது. இப்போ degree in commerce and law அப்படின்னு ஒரு படிப்பே இருக்கும். அப்படி படிச்சிருந்தா மட்டும்தான் அதை நீங்கள் கொடுக்கணும். அதேமாதிரி கீழே லாஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த இந்த ஆப்ஷன் பாருங்கள்.
இது கொஞ்சம் தப்பு பண்ணியிருந்தாங்க ஒரு ஸ்டூடெண்ட்டு. இந்த இது இது பாருங்கள். ம் இதில் என்னென்னா இந்த லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கம்ப்யூட்டர் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படின்னு ஒரு கோர்ஸ். இதை வந்து நான் கொடுத்துட்டேன் சார், நான் ப்ரைவேட் சென்டரில் படித்தேன் அப்படின்னா ப்ரைவேட் சென்டர் நூறு சென்டர் இருக்கும், அதில் படித்ததை ஏற்றுக்கிற மாட்டாங்க. நம்ம எங்கே படித்ததை ஏற்றுக்கிறாங்கன்னா தமிழ்நாடு அரசு அந்த தொழிற்கல்வி இருக்குது பார்த்தீங்களா, அது சார்ந்து கவர்மெண்ட் சார்ந்து அல்லது யூனிவர்சிட்டி சார்ந்து அப்படி அங்கீகாரம்ல அந்த இதில் படித்தா மட்டும்தான் அந்த இதை வந்து நம்ம டிக்கே கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா எடிட் பண்ணி மாற்றிக்காங்க கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ப்ரைவேட்டில் எவ்வளோ வேணாலும் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம். இப்போ டேலி படித்தோம்னா சொல்லுவோம், ப்ரைவேட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து படிச்சிருப்போம். அந்த சர்டிஃபிகேட்டுக்கு வந்து அரசாங்கத்தில் படித்தா தான் அது அப்ரூவலே. இப்போ ஒரு யூனிவர்சிட்டியில் படித்தா கூட யூனிவர்சிட்டியில் ப்ராப்பர்லி அது செமஸ்டர் மாதிரி எழுதுவாங்க. எழுதி அந்த கோர்ஸை டிப்ளமோ இன் டேலிலாம் இருக்குது, ப்ராப்பர்லி முடித்தா அதுதான் எலிஜிபிளை தவிர நீங்கள் ப்ரைவேட்டில் பண்ணது எலிஜிபிள் கிடையாது. ஸோ அதை நீங்கள் நான் சிஓஏ முடிச்சிருக்கேன்னு சொல்லி நீங்கள் போய் அங்கே போய் டிக் அடிச்சிங்கன்னா அப்போ பிரச்சனை ப்ராப்ளம் ஆகும். அது வந்து தவறான ஒரு விஷயம், ரைட்டாப்பா? ஸோ அது கொஞ்சம் சரி பண்ணிக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட், இது கொஞ்சம். அடுத்து வந்து இந்த கண் பார்வை சம்மந்தமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். டிகிரி பிஎஸ்டிஎம் சொல்லிட்டேன், one time registration renewal check பண்ணிடுவீங்க, பிஎஸ்டிஎம் சொல்லியிருக்கேன், சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண் இந்த கண் சார்ந்த பிரச்சனை. அதேமாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தமிழ் தகுதி தேர்வு வேண்டுமா வேண்டாமான்னு கேட்குது. ஆல்ரெடி குரூப் ஃபோரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு. ஸோ அது உங்களுக்கு எலிஜிபிளாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா தவிர்த்துருங்க. அதை கொஞ்சம் கிளியராக நீங்கள் வந்து நல்லா திங்க் பண்ணி அதை முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு அந்த எலிஜிபிள் இல்லாமல் பண்ணிடக்கூடாது. அந்த சர்டிஃபிகேட்டுடைய நீங்கள் பிஹெச்சில் அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரிஞ்சு அறிஞ்சு கொடுங்க. அதேமாதிரி இராணுவ வீரர்கள் எடுத்தீங்கன்னா அது கரெக்டாக ஆப்ஷன் உங்களுக்கு நிறையா போஸ்ட் இருக்குது, அது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க இராணுவ வீரர்கள் எடுத்துக்கிட்டால். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஹிந்து ரிலீஜன், ஹிந்து இருக்கிறவங்க நீங்கள் ஹிந்துவான்னு கேட்குது. சில பேர் அது என்னன்னு இங்கிலீஷில் கேட்டனால சில பேர் என்ன தெரியாமல் நோன் கொடுத்துட்றீங்க. அந்த ஒரு சில பதவிகளுக்கு ஹிந்துவாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஹிந்துனா ஹிந்துன்னு கரெக்டாக கொடுங்க, அது ஒன்று. அதேமாதிரி கோஆப்ரேட்டிவ் முடிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. கோஆப்ரேட்டிவ்ங்கிறது ப்ரைவேட்டில் இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், அதற்கான கல்வி நிறுவனங்கள் இருக்குது அரசு சார்ந்து, அங்கே முடித்தா மட்டும் எஸ்ன்னு கொடுங்க, இல்லாட்டி நோன்னு கொடுத்துருங்க. அடுத்து வந்து இந்த கண் பார்வைக்கு பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று குரூப்பில் பேட்சில் கூட நான் இந்த ஆடியோ கொடுத்துருந்தேன், திரும்ப அகைன் இப்போ யூடியூப்பில் சொல்கிறேன். இப்போ தரம் ஒன்று டூ த்ரீ என்ன சொல்கிறாங்கன்னா, தரம் ஒன்று நல்லா தெரியும், தூர பார்வை கிட்ட பார்வை கண்ணாடியை போட வேண்டியதில் சூப்பராக தெரியும். அந்த நன்னடத்தை அலுவலர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா போஸ்ட் ரொம்ப கம்மி தான், வனவர் போஸ்ட் கூட. இந்த வனவருங்கிறவங்க சயின்ஸ் படித்தவங்க இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு தான் எலிஜிபிள். அப்போ தரம் ஒன்று இருக்கா இல்லையான்னு நீங்கள் ஜஸ்ட்டு செக் பண்ணிடுங்க. நீங்கள் தரம் ஒன்றுன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்க வேணாம். இப்போ அப்ளை பண்ணியிருந்தாலும் தப்பு இல்லை, எடிட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது, ரைட்டா உங்களுக்கு? நான் அதான் என் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னது அதுதான், இப்போ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறது அதுதான். நீங்கள் இந்த வனவரில் நீங்கள் எழுத போகிறீங்க உறுதியாக, எனக்கு இந்த அந்த போஸ்ட் நான் கண்டிப்பாக பண்ண போகிறேன் வைக்க போகிறேன்னா, தரம் ஒன்று அப்படிங்கிறதுக்காக மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கட்டாயம் போய் அரசு சார்ந்து, அதுவும் அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், அரசு சார்ந்த அரசு சார்ந்த மருத்துவ மனு அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிக்கணும், அந்த கரெக்டாக அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ப்ராப்பர்லி அப்ளை பண்ணிங்கன்னா மனசு திருப்தியாக நீங்கள் படிப்பீங்க, மனசில் ஐயப்பாடு இல்லாமல் இருப்பீங்க. அது அது பொறுத்தளவுக்கு. இப்போ தரம் டூங்கிறது என்னென்னா, கண்ணாடி போட கொஞ்சம் தூர பார்வை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நம்ம அப்ளை பண்ணும்போதே அங்கே தூரமாக பார்த்து அப்படியே நம்ம பார்ப்போம், என்னடா அது மங்களா தெரியுதே எல்லாமே. மேக்ஸிமம் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லோரும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது தான். எடிட் பண்ணுற ஆப்ஷன் தான் உங்களுக்கு இருக்கே. மனசு க கிளியர் ஆயிரும். இல்லையோ ஒரு வேளை தப்பாக கொடுத்துட்டோமோ இல்லையோன்னு பயப்பட வேணாம். இப்போ தரம் த்ரீ இருந்தாலே, த்ரீங்கிறது கண்ணாடி போட்டிருக்கிறவங்க அந்த மாதிரி அப்படி இருந்தாலே அனைத்து பதவி அனைத்து பிற பதவிகளுக்கும் இந்த மூணு இல்லாமல் மேலே பாருங்கள், நன்னடத்தை, வனவர், உதவி ஆய்வாளர், இது இல்லாமல் இந்த இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் அப்போ தகுதிங்கிற போது எல்லாருமே தகுதியில் வந்துடுவீங்க. இதில் கண் பார்வைன்னு எடுத்துக்கிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை, மேக்ஸிமம் எல்லோரும் தகுதியில் வந்துடுறீங்க. ஆனால் தரம் ஒன்று டூ கொடுக்குறீங்கன்னா தரம் டூ கொடுக்குறவங்க கூட எப்படியாவது வாங்கிடுவீங்க, சர்டிஃபிகேட் வாங்கிடுவீங்க, அது பிரச்சனை இல்லை. தரம் டூ எல்லாருக்கும் மேக்ஸிமம் தரம் டூ த்ரீ கரெக்டாகவே இருக்கும். தரம் ஒன்று நான் நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் மட்டும்தான், தரம் ஒன்று கொடுக்குறதா இருந்தால் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது கண் ஆப்ரேஷன் பண்ணவங்க, கண்ணில் அடிபட்டிருக்கிறவங்க, அடிபட்டிருந்தா கூட கண்ணில் அடிபட்டு அவங்களாம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது தான். வாங்கிட்டு இதில் இருக்கிற என்ன தரமோ அந்த தரத்தை வந்து கரெக்டாக கொடுத்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. புரியுதா உங்களுக்கு? ஸோ வாங்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லது. இந்த ஸ்டேஜில் கண்ணாடி போட்டவங்க, கண் ஆப்ரேஷன், கண் அடிபட்டது, ரொம்ப கண் வந்து ரொம்ப நீர் வந்து இதாகிக்கிட்டே இருக்கும் சில பேருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. இல்லை சார் நான் கண்ணாடியே போடலை, சும்மா தலைவலி மட்டும்தான் அப்பப்போ கண்ணாடி போடுவேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட செக் பண்ணிக்காங்க. கண்ணாடியே நான் போடலை சார், நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு நம்பிக்கையாக இருக்குன்னா நீங்கள் தரம் ஒன்று கொடுக்குறது அந்த எலிஜிபிள் வனவர், அந்த வனவர் எக்ஸாமுக்கு. இப்போ ஒரு ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்க வனவர் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இது பண்ண மாட்டாங்க. இப்போ பிகாம் படித்தவங்களுக்கு வனவர் எக்ஸாம் அந்த குவாலிஃபை வராது. அப்போ அவங்க தரம் டூ கூட போட்டு போதும்னா நம்ம உதவி ஆய்வாளர் வருது, அதே மாதிரி டூ டூ ஏ எந்த பதவியிலும் வருதுன்னு கூட போடலாம். சர்டிஃபிகேட் வாங்கினாலும் வாங்கி கொடுத்துருவாங்க ஈஸியாக. பட் அந்த தரம் ஒன்றுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் வாங்கிட்டு பண்ணுறது நல்லது. ஸோ இது கொஞ்சம் முக்கியமானது இந்த கண் பார்வையை பொறுத்தளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் படித்தது மட்டும்தான் எலிஜிபிள், அது உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த இது ஒன்று ஒன்று அப்ளை பண்ணி எடிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எடிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதை கொஞ்சம் செக் பண்ணணும். இந்த பாருங்கள், ஒன் செகண்ட். இப்போ எடிட் பண்ணும்போது இதை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டுன்னு மேலே க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் டேஷ்போர்டில் போயிட்டு உங்கள் அப்ளிகேஷனை பார்க்கணும். கன்ஃபார்ம்டுன்னு இருந்தால் மட்டும்தான் அந்த ப்ராசஸ் முடிஞ்சுன்னு அர்த்தம். நீங்கள் இந்த எடிட்டட் அண்டு not கம்ப்ளீட்டடோ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அப்ளை பண்ணி முடிச்சிருவீங்க, நம்பர்ஸ்லாம் வந்துடும், வந்தோடனே பிடிஎஃப்லாம் எடுத்துருவீங்க. ஒருவேளை சரி சார் சொல்லியிருக்காங்க நம்ம எதாவது எடிட் பண்ணுவோம், அல்லது ஒருவேளை நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்து ஏதாவது எடிட் பண்ணுவோம்னு சொல்லி போகும்போது நீங்கள் எடிட் ஆப்ஷனுக்கு உள்ளே போயிட்டு உள்ளே போனோடனே என்ன பண்ணணும்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை ஒன்றும் பண்ண முடியாது, மிச்சத்தை வேணால் நீங்கள் எடிட் பண்ணிக்காங்கன்னு சொல்லும். ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம டிக் அடித்து எல்லாமே கொடுப்போம். கொடுத்துட்டு அங்கே வந்து டேட்டாலாம் அப்படியே தான் இருக்கும். அங்கே டேட்டாவில் வந்து உங்கள் பேர், உங்களுடைய டேட்டா, உங்கள் பேர், டேட்டா பர்த்து, மேலாக ஃபீமேலாங்கிறது மட்டும்தான் ஒரு தடவை டைப் அடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய சான்றிதழ்கள் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, ஏற்கனவே டேட்டாஸ் கொடுத்துருப்பீங்கல்ல, சர்டிஃபிகேட்டு, ஃபோட்டோ, சைனு, அது எல்லாமே அங்கங்கே எல்லாமே அப்படியே இருக்கும், சேவாகி தான் இருக்கும். அப்படிங்கிற போது எது தப்பாக இருக்கோ அதை மட்டும்தான் போய் எடிட் பண்ண போகிறீங்க, ரைட்டா? அது அப்படி ஆனால் வரிசையாக தான் வரணும். எல்லா பக்கமும் கடந்து எப்பயும் போல் அந்த டிக் அடித்து டிக் அடித்து ஆர்டராக தான் வர முடியுமே தவிர திடீர்னு இடையில போய் நான் விஷன் அந்த ஐ கண் பார்வை மட்டும் எடிட் பண்ண போகிறேன்னு போக முடியாது. வரிசையாக தான் வருவீங்க ப்ரொசீஜர் படி. அதேமாதிரி புது நம்பர் க்ரியேட் ஆகும்னா புது நம்பரில் க்ரியேட் ஆகாது, அதே நம்பர் தான், ஒரே சேம் நம்பர் தான். எல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணி சப்மிட்டட் முடிச்சோன்னே அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடும். இங்கே கன்ஃபார்ம்டுன்னு இருக்கான்னு செக் பண்ணிக்காங்க. ஸோ இதுதான் ஒரு அப்ளிகேஷனை முழுமையாக முடிக்கிறதுக்கான ஒரு விஷயம். இதில் நீங்கள் எங்கனக்குள்ளே தப்பு பண்ணக்கூடாதுன்னா சர்டிஃபிகேட் சைடு, அதேமாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் பத்திரமா வாங்கி போய் வச்சுக்காங்க, புரியுதா உங்களுக்கு? ச இருக்கிற சர்டிஃபிகேட்டை கொடுங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஓவரால் மார்க் ஷீட் டிகிரிலாம் எடுத்துக்கிட்டால் ஓவரால் மார்க் ஷீட்டும் இருக்கும், ப்ரொவிஷனலும் இருக்கும், கான்வெகேஷனும் இருக்கும். இந்த மூணில் எது கொடுக்குறீங்க, மூணில் எது வேணாலும் கொடுக்கலாம். அந்த ரிசல்ட் டேட்டு வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் ஓவரால் மார்க் ஷீட்டில் பாருங்கள், அதில் இருக்கும் பப்ளிசிட்டி, அந்த ரிசல்ட் டேட்டு எந்த கிளாஸ்ன்னு கேட்பாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸான்னு கேட்பாங்க. அது அழகாக கரெக்டாக பார்த்து கரெக்டாக கொடுங்க. யூஜி யூஜி கேட்கும்போது அது ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸான்னு கேட்கும், அது கரெக்டாக கொடுங்க. அதெல்லாம் வெரிஃபிகேஷனுக்காக தான் கேட்குறாங்க. அப்போ கொடுக்கும்போது எந்த சர்டிஃபிகேட் கையில் இருக்கோ, நீங்கள் ஒரு திடீர்னு நீங்கள் பிஜி படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு பிஎட் படிச்சுட்டு இருப்பீங்க, எங்கேயா சர்டிஃபிகேட்டை கொடுத்துருப்பீங்க, எந்த சர்டிஃபிகேட்டை உங்களால் வெரிஃபிகேஷன் கொண்டு போக முடியுமோ. இப்போ மூணுமே கேட்க மாட்டாங்க, ஓவராலும் கொண்டு வா, கான்வெகேஷனும் கொண்டு வாங்க, ப்ரொஃபஷனலும் கொண்டு வாங்கன்னு இப்படி கேட்க போகிறதில்ல. டிகிரி முடிச்சதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டாவது கரெக்டாக ப்ராப்பர்லி இருக்கணும். அப்படிங்கிற போது எதை கொடுக்குறீங்களோ அதை தான் வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த நம்பர் வந்து திருத்தம் இல்லாமல் நீங்கள் முடித்த பின்னாடி ஒரு முறை பாருங்க. சில பேர் மூணுக்கு ரெண்டுன்னு போட்டுருவோம், போன அப்ளை பண்ணியிருக்காங்க. டென்த்தில் வந்து முன்னாடி அப்ளை பண்ணவங்க சார் ரெண்டுக்கு மூணுன்னு போட்டேன், மூணுக்கு ரெண்டு போட்டுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கொடுத்த நம்பர்ஸ் கரெக்டாக இருக்கா, அந்த தேதி இயர்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை பார்த்துக்காங்க. உங்கள் கோர்ஸ் சூஸ் பண்ணும்போது, டிகிரி சூஸ் பண்ணும்போது நம்ம டிகிரி இல்லையே இல்லைன்னு டக்குன்னு அதர்ஸில் போய் டைப் அடிக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருடைய டிகிரி இருக்கும், யூனிவர்சிட்டி சார்ந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு ஒரு முறை நல்லா பார்க்கணும், புரியுதா உங்களுக்கு? பார்த்துட்டு க்ளீனாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக போயிடும். இப்போ குரூப் ஃபோர்னால் அந்த பிரச்சனை இல்லை. இப்போ குரூப் டூங்கிறனால தான் இந்த டிகிரி கொடுக்கறனால தான் இவ்வளோ தூரத்துக்கு. அதேமாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது, ப்ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் அந்த ப்ரெஃபரன்ஸில் போய் கொடுக்கும்போது நம்ம கவனமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இல்லாத ஒன்றை கொடுத்துட்டு அது தவறாயிரும்ல. ஸோ அந்த தவறை தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஸோ ஒன்ஸ் இப்போ ஒரு முறை அப்ளிகேஷனை எடுங்க, நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எக்ஸாம் ஹால் வந்து Group two group two A ரெண்டுக்குமே கேட்டிருப்பாங்க. மொத்தம் மூணு டைப் ஆஃபில் நீங்கள் கொடுக்க, ப்ரிலிம்ஸ்க்கு கொடுக்கணும், குரூப் டூ ரிட்டனுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டியது வரும். ரிட்டனுக்கு வந்து ரொம்ப சென்ட்ரு வந்து கம்மியாக தான் இருக்கும். குரூப் டூ ஏ அப்ஜெக்டிவ் டைப்புக்கு நீங்கள் கொடுப்பீங்க, அது கொஞ்சம் சென்ட்ரு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ மூணுக்குமே நீங்கள் கொடுக்க வேண்டியதுங்கிறனால ஏட்டிக்கு பூட்டிக்காக கொடுத்துறாங்க. கரெக்டாக கொஞ்சம் லாஜிக்காக கொடுங்க, புரியுதா உங்களுக்கு? ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் லாஜிக்காக கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு பக்கமாகவே அமைஞ்சிரும். நீங்கள் ரொம்ப லாங்கில் கொடுப்போம், கொஞ்சம் ப்ரைவேசியாக இருக்கட்டும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அலைச்சல் அந்த கா அன்னைக்கு சூழ்நிலை மாறிடும். அதில் ரெயின் ரெயின் டைமாக இருக்கலாம், அன்னைக்கு சுச்சுவேஷன் வந்து மாறிடும். க்ளீனாக இப்போ இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன் சார், இப்போ நான் என்ன பண்ணேன்னா, நீங்கள் முடித்தவங்க என்ன பண்ணுங்கன்னா வெரிஃபை பண்ணிக்காங்க. கம்ப்ளீட்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் ஒரு தடவை பார்த்துக்காங்க. அப்ளை பண்ணாதவங்க கரெக்டாக அப்ளை பண்ணிடுங்க. இல்லை சார் எனக்கு இதில் உங்களுக்கே தெரியும், இப்போ நிறைய கேட்டகரியில் இருப்பீங்க, பிஹெச் கேட்டகரி இருப்பீங்க, இராணுவ கேட்டகரி இருப்பீங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இருப்பீங்க, டைப்ரைட்டிங் உள்ளவங்க இருப்பீங்க. கரெக்டாக டைப்ரைட்டிங் உள்ளவங்களாம் சர்டிஃபிகேட் வராமல் கொடுத்துறாங்க. நான் எக்ஸாம் எழுதிட்டேன் ரிசல்ட் வரல அப்படி இருக்கக்கூடாது. ரிசல்ட் வந்து மார்க் ஷீட் கையில் இருந்தால் தான் கொடுக்கணும். ஸோ அப்போ உங்களுக்கே தெரியும் மனசில் இது கரெக்டாக பண்ணியிருக்கேன், இது கரெக்டாக பண்ணலைன்னு. அதை போய் எடிட் பண்ணி சரி பண்ணிக்காங்க. ஒன்ஸ் ஒரு முறை ஓயாமல் எடிட் ஆப்ஷனுக்கு போகாதீங்க. ஒரு முறை போகலாம், பட் ஒரு முறை கரெக்டாக யோசித்து ஒரு பேப்பரில் எழுதி ஒரு முறைனாலும் தெளிவாக பண்ணுங்கள். சார் எல்லாமே என் சைடு கரெக்டாக இருக்குது சார்னா நிம்மதியாக நல்லா படிங்க. அதுதான். ஏன்னா அப்ளை பண்ணது நம்ம தவறாக பண்ணிட்டோமோ வச்சுட்டோமோ எல்லாருக்கும் ஹால் டிக்கெட் கட்டாயம் வந்துடும், புரியுதா? கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வந்துடும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, புரியுதா உங்களுக்கு? மேஜர் அந்த ரிஜெக்ஷனுக்கானது லாஸ்ட் குரூப் ஃபோரில் ரொம்ப கம்மியான பேர் தான் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான காரணங்களும் ஒரு சிலதெல்லாம் இருந்துச்சு, ரைட்டா? அது ரொம்ப அது ரேர் விஷயந்தான், புரியுதா உங்களுக்கு? வெரிஃபிகேஷனுங்கிற போது இப்போ அடுத்து மெயின்ஸ்க்கு திரும்ப அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். நீங்கள் இப்போ எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இவ்வளோ தான் ஃபீஸுன்னு சொல்லுவோம், சில பேர் வந்து அந்த எக்ஸம்ஷன் வந்து சொல்லுவோம், அதெல்லாம் கீழேயே வந்துடும், புரியுதா உங்களுக்கு? இது முடித்த பின்னாடி திரும்ப ரிசல்ட் வந்த பின்னாடி திரும்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா சர்டிஃபிகேட்டை போய் அப்லோட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும். மெயின்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படி இருக்கும்னா எல்லா சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணுற ஸ்டேஜ் வரும். நீங்கள் இப்போ கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அப்போ அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்டை ஃபுல்லாக திரும்ப அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்லோட் பண்ணி திரும்ப மெயின்ஸுக்கு தனியாக ஒரு ஃபீஸ் கட்டி திரும்ப ஒரு இடம் அப்ளை பண்ணுவீங்க. இது ப்ரிலிம்ஸ்க்கானது தான், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் தைரியமாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு தைரியமாக படிக்க ஆரம்பிங்க. டைம் வந்து ரொம்ப ஷார்ட் அவுட்டாக இருக்கிறனால சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் முன்கூட்டி அப்ளை பண்ணால் தான் நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் லாஸ்ட் மினிட்ல போய் அப்ளை பண்ணும்போது தவறாயிரும். இந்த ப்ரௌசிங் சென்டரில் அப்ளை பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி மொபைலில் அப்ளை பண்ணாதீங்க. சில பேர்லாம் மொபைலில் வந்து அப்ளை பண்ணுறீங்க விளாட்டா, அப்படிலாம் பண்ணாதீங்க. ப்ராப்பர்லி சிஸ்டம் லேப்டாப்பில் பண்ணுங்கள், ப்ரௌசிங் சென்டரில் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஸோ புது ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்கிறக்காக தான் இவ்வளோ இந்த வீடியோவே கொடுத்தேன். பழைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி இதெல்லாம் எனக்கு தெரியும் சார், நீங்கள் ரிலாக்ஸாக படிச்சுக்காங்க. புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் கேட்டால் கொடுங்க, கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ ஒரு லைப்ரரியில் படிப்பீங்க, மாநகராட்சியில் படிக்கிறீங்க, பயிற்சி மையங்களில் படிக்கிறீங்க, புது ஸ்டூடெண்ட்ஸ் வராங்களா, நீ அப்ளை பண்ணிட்டியா தம்பி, உன் அப்ளிகேஷனை கொடு கொண்டா பாப்போன்னு சொல்லி வெரிஃபை பண்ணுங்கள். ஒரு டிக் அடித்து வெரிஃபை பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் வெரிஃபை பண்ணும்போது நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட சரி பண்ணிக்கலாம். இது எப்பயுமே அப்ளை பண்ணி முடிச்சோன்னே ஃபார்ம் வந்தோன்னே பிடிஎஃப் சேவ் பண்ணுறதோட சரி, அதை ஒரு முறை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு பென்சில் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு ஒரு டிக் அடிச்சுட்டே வர்றான். எல்லாமே கரெக்டாக இருக்கா? ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குது. சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கா? எல்லாம் கரெக்டாக இருக்கா? அப்போ ப்ராப்பர்லி இருக்கா? ரைட். ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஃபைலில் கொண்டு போய் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒன்று வச்சுருங்க. பிடிஎஃபாக வைக்காமல் பிரிண்ட் அவுட்டை டிக் அடித்ததை நான் கரெக்டாக பண்ணியிருக்கணும்னு கரெக்டாக வச்சுக்காங்க. எதுவுமே முறையாக இருந்தால் முறையாக தான் இருக்கும். ரைட்டா? பயம் இல்லாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். லாஸ்ட் மினிட்ல அந்த பதட்டத்தை தவிர்க்கிறதுக்காக. ஸோ சீனியர்ஸ் கொஞ்சம் ஜூனியர்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்கள். நிறையா பேருக்கு அப்ஜெக்டிவ்னு ஒரு டைப் இல்லைன்னே தெரி தெரியாமல் இருக்காங்க. எதுக்கு இவ்வளோ எக்ஸாம் சென்டர் கேட்குறாங்கன்னு கேட்குறாங்க. நிறையா பேருக்கு அதுவே தெரியல பாவம். சிங்கிள் எக்ஸாம் நினச்சிட்டு அப்ளை பண்ணுறவங்களாம் ஜூனியர்ஸ் இருக்காங்க. புதுசாக வர்றவங்க தான், ஒன்றும் தவறு இல்லை, தெரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ இப்போ நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிருப்பாங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆனால் எனக்கு வந்து கமெண்டில் நீங்கள் போட்டுருங்க. டைம் இருக்கும்போது, இந்த ரெண்டு நாளைக்குள்ளே டைம் இருக்கும்போது நான் அதற்கான ப எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை போட்டுடுறேன். தெரிலனா நீங்கள் என்ன பண்ணிருங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டோல் ஃப்ரீக்கு கால் பண்ணிடுங்க. இப்போ நான் ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் டவுட் கேட்டாங்க ஒரு சிலதெல்லாம். அது உண்மையாகவே அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய டவுட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எஃப்ஐஆர் சம்மந்தமாக கேட்டிருந்தார். மறைக்கலாமா வைக்கலாம்? மறைக்கக்கூடாது. எஃப்ஐஆர் சம்மந்தமெல்லாம் நீங்கள் ஆதார் லிங்க் பண்ணியிருக்கனால கண்டிப்பாக மறைக்கக்கூடாது. அது எஃப்ஐஆரோட ஸ்டேஜ் வந்து பெண்டிங்காக இருக்கா, இல்லை ஒரு வேளை கேஸ் வந்து சில பேருக்கு can finish ஆகிருக்கும், அதுலேயே மூணு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபினிஷ்னா ஃபினிஷ்னு போடுங்க, பெண்டிங்னா பெண்டிங்னு போடுங்க. ஆக்சிடெண்ட்டு பைக்கில் போய் இடிச்சிருப்பாங்க, சின்னதாக தான் இருக்கும், எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் மறைக்கலாமான்னா மறைக்கக்கூடாது தான், அவங்க தான் போட்டிருக்காங்கல்ல, எதையும் மறைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் ஏதாவது பெரிய டவுட் இருக்கா ரொம்ப அப்படின்னா டக்குன்னு டோல் ஃப்ரீக்கு அடிங்க. டோல் ஃப்ரீ எடுக்க மாட்டுறாங்கல்ல சார் அப்படின்னு விடாதீங்க. ஒரு ஸ்டூடெண்ட் அப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் அகைன் ஒரு மணி நேரம் ட்ரை பண்ணிகிட்டே இருங்கன்னு சொன்னேன், டக்குன்னு லைன் கிடச்சிருச்சு. அப்போ ஒரு முறை ரெண்டு முறை அட்டன் பண்ணி, இது நம்ம சொந்தக்காரவங்க இல்லைல்ல, ஸோ ஒரு அரசு அலுவலகங்கிறனால முன்ன பின்ன தான் இருக்கும். எப்படியா தொடர்ந்து கால் பண்ணி அந்த டவுட்டை கேட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட என்ன டவுட் கேட்குறீங்களோ கால்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்காங்க ரெக்கார்ட் பண்ணிக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு தைரியமாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு வைக்கிறதுக்கும். அவங்ககிட்ட பேசும்போது கிளியராக என்ன டவுட்டோ அந்த டவுட்டை தெளிவாக சொல்லி கேளுங்க. ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப மோர் தென் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்லேயும் போயிட்டு நிறைய பேர் போட்டிருக்காங்க, பட் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்குது அப்படின்னா நீங்களாக ஃபைனலாக ஒரு டெசிஷன் எடுத்துக்கணும். புரியுதா உங்களுக்கு? So thank you thank you to all, thank you. கமெண்ட்டில் பண்ணுங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா. எனக்கு தெரிஞ்சதுக்கான ஆன்சரை நான் பண்ணிடுவேன். மேக்ஸிமம் நான் ஒரு seventy five to eighty percentage எனக்கு தெரியும், நான் பண்ணிடுவேன். எனக்கு தெரிலனா தெரிலன்னு சொல்லிடுவேன். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி டோல் ஃப்ரீட்டையே கேட்டு பண்ணிடுங்க. Thank you thank you to all, thank you.